நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by Eduquest. Digital marketing துறையில் பல்வேறு விதமான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைந்த கட்டணத்தில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்க முடியும் வித் சர்டிஃபிகேட்டோட.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா negative positive tester அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த Tester வந்துட்டு எந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம். நான் யூஸ் பண்ணக்கூடிய வீடியோஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Tester தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ எதனால் இந்த ஒரு Tester நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி இதுக்கு பலவிதமான ரீசன் இருக்குது. ஸோ இந்த ரீசன் எல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டெஸ்டரோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது நார்மலாக பயன்படுத்தக்கூடிய டெஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பகல் டைமில் வந்துட்டு கரண்ட்டை வந்துட்டு செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில், இப்போ உதாரணத்துக்கு நான் சுவிட்ச் பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்இடி வந்துட்டு க்ளோ ஆகுது. இப்போ நம்ம வந்துட்டு பவரை செக் பண்ணுற நேரத்தில் நம்ம நைட் டைம்லன்ற பட்சத்தில் இதோட பவர் வந்துட்டு ஓகேவாக இருக்கும். இதே நீங்கள் பகல் நேரத்தில் வெயில் நேரத்தில் செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதோட பவர் வந்துட்டு ரொம்ப டிம்மாக தெரியும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஃபியூஸ் கேரியரில் வச்சு செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் வெளிச்சத்தில் உங்களுக்கு சரியாக தெரியாது. ஸோ அப்போ வந்துட்டு பாருங்கள், இதே போல் இப்படி வச்சு இப்படி தான் செக் பண்ணுவாங்க ஒரு சிலர். ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க. நானே முதல்ல ஆரம் ஆரம்ப காலகட்டத்தில் அதே போல் தான் செக் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சில பவர் சோர்ஸில் வந்துட்டு செக் பண்ணும்போது பிரைட்னஸ், அதாவது சன்லைட் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு டெஸ்ட்டோட பவர் சரியாக தெரியாமல் சில டைம் வந்துட்டு நம்ம டெஸ்ட்டில் பவர் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணிவிட்டு கையை வச்சு சாக்கை உணரும் போது தான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பவர் போயிட்டுருக்கு அப்படின்றத. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது இது வந்துட்டு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்க்கும்போது இதோட க்ளோனஸ் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்இடியில் வந்துட்டு அதிகமாக இருக்கும். காரணம்னு பார்க்கும்போது இதில் வந்து இன்பில்ட்டாக one point three volt five volt சம்திங்கில் ஒரு ரெண்டு இது சீரீஸில் கொடுத்துருக்காங்க, ஒரு த்ரீ வோல்ட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட பிரைட்னஸும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு இதோட பிரைட்னஸ் இருக்குது அப்படின்ட்டு.
இது வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னாலுமே இதோட பிரைட்னஸ் வந்துட்டு பார்த்தா பளிச்சுன்னு ஓரளவுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு இது பவர் வருது வரலன்றதை சுலபமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். இது வந்துட்டு ரீசனில் ஃபஸ்ட் ரீசன் இதை வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதை கண்டினியூட்டி மோடும் இந்த டெஸ்ட்டில் செக் பண்ண முடியும். கண்டினியூட்டி மோடு அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு ஃபேஸு நியூட்ரல், அதாவது இதோட லூப் வந்துட்டு இங்கே கொடுக்கக்கூடிய லூப்பு இங்கே எண்டு கண்டினியூ வருது அப்படின்ற பட்சத்தில் அப்படி நீங்கள் கான்டாக்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைட் எரியும். ஸோ இது வந்துட்டு நம்ம ஒரு கண்டினியூட்டி டெஸ்ட்டாகவும் யூஸ் பண்ண முடியும். கண்டினியூட்டி டெஸ்ட்டுனா இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் பேடில் வைக்கிறேன், எரியாது. இதுக்கு வந்துட்டு ஒரு ஈரத்தன்மை கிடைக்கணும். உதாரணத்துக்கு இந்த பேடில் வந்துட்டு ஈரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஈரத்தில் லூப் கொடுக்குறீங்க அப்படின்னா இது இண்டக்ஷனுக்கு லைட் எரியும். ஸோ அதோட க்ளோ எந்த அளவுக்கு இருக்குது, அதாவது அதோட பிரைட்னஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து இதோட டார்க்னஸ் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இதோட வீரியத்தை தெரிஞ்சுக்க முடியும். இது வந்துட்டு இப்போ பிரைட்னஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு அதிகமாக வருதோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதோட வீரியம் வந்துட்டு அதிகமாக இருக்குது, இந்த இடத்தோட பவர் கான்டாக்டை வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் வந்துட்டு ஒரு பல்பு செக் பண்ணுறதுலையாகட்டும், மோட்டரோட வைண்டிங்கை செக் பண்ணுறதாகட்டும், clamp metre இல்லைனா கூட இந்த டெஸ்ட்டை வச்சுட்டு நான் வந்துட்டு வைண்டிங் போயிருக்கு போகலை அப்படின்றத நான் சொல்லிடுவேன். அதே நேரத்தில் நார்மலாக பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டெஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ அது உங்களுக்கு டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இந்த டெஸ்ட்டு எல்லாமே நான் ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டேன். இது யூஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஸோ இது எப்படின்னா ஆரம்பத்தில் எல்லா டெஸ்ட்டுமே நல்லாயிருக்கு. போக போக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் ஒரு மாதம் இப்படி முன்ன பின்ன ஆகும்போது நம்ம வந்துட்டு வெறும் பேனல் போர்டு இந்த மட்டும் புழங்கினா பிரச்சனை இல்லை. நம்ம ஆயில் ஸ்டார்டர் இதெல்லாம் ரன் பண்ணும்போது செக் பண்ணும்போது ஸோ கையில் இருக்கக்கூடிய ஆயில் பசங்கனால அந்த டெஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வீணாக போயிடுது. ஸோ டிஜிட்டல் வந்துட்டு எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேன்றது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது இந்த டெஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிலில் முக்கி எடுத்தாலுமே பிடிச்சாலுமே உங்களுக்கு அந்தளவுக்கு பாதிப்பு ஒன்றும் கொடுக்கல. ஸோ ஆயில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இறங்கல, நல்லாவே ஓரளவு ஒர்க் ஆகுது. நான் டெஸ்ட் வந்துட்டு ஆயில் முக்க கிடையாது. ஸோ கையில் இருக்கக்கூடிய ஆயில் பட்டு நமக்கு இந்த டெஸ்ட்டு ஃபுல்லாகவே ஆயில் கோட்டிங்காக ஃபார்ம் ஆனால் கூட ஒரு தொட தொடச்சோம்னா உங்களுக்கு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வழக்கம் போல் இருக்குது. டெஸ்ட்டு புழங்கிருக்கிறத பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத. அது இல்லாமல் வந்துட்டு இதில் வந்துட்டு ஹெவியாக லோடு கொடுத்து திரும்ப முடியாது. நார்மலாக சின்ன சின்ன ஸ்க்ரூவு இதே போல் ஒரு நார்மலான டைட் வைக்கிறதுக்கு இந்த டிப்பை பயன்படுத்தி செஞ்சுக்க முடியும். இதே நீங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர் வச்ச மாரி பேனர் டைப்பில் எல்லாமே டெஸ்ட்டாக கொடுத்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த டெஸ்ட்டு எல்லாமே டிப்பு கிடையாது. நார்மலாக வந்துட்டு கண்டினியூட்டி இதே போல் செக் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் வந்துட்டு ஒரு ஸ்க்ரூவை டைட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. இது வந்து நான் ஸ்க்ரூவை டைட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். அதாவது ஹெவி லோடுக்கு கிடையாது. நார்மலாக சுவிட்ச் பாக்ஸ் ஸ்க்ரூ முதற்கொண்டு ஒரு நார்மலான லோடு இருக்கிறது எல்லாமே இதில் நான் யூஸ் பண்ணிக்குவேன். அந்த விதத்தில் இது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். இப்போ கான்டாக்டை வந்துட்டு செக் பண்ணுறதுக்கு நான் சொல்லியிருக்கேன், கண்டினியூட்டி செக் பண்ணுறது வந்து இந்த கண்டினியூட்டி வச்சுட்டு மோட்டரோட வைண்டிங் ஆகட்டும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேபிள் ஃபேனு, சீலிங் ஃபேனு, எந்த வித மோட்டராக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா இதே போல் டிரான்ஸ்ஃபார்மர் இதே போல் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுன்னா கூட அந்த டிரான்ஸ்ஃபார்மர் போயிருக்கா போகலை அப்படின்றத கூட இந்த டெஸ்ட் வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஸோ எப்படின்னா நீங்கள் இதுக்கான லீடு என்னன்றதை, அதாவது எது இன்புட் அவுட்புட் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்புட்னா இன்புட்டுக்கு ஒரு எண்டுக்கு இன்னொரு எண்டு அவுட்புட்டாக இருக்கும். ஸோ அதை எண்டு எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
உங்களுக்கு நான் பேடில் வச்சு அமுக்கிக்கிறேன், இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. இப்போ பாருங்கள், நான் ரெட்டோட எண்டை வந்துட்டு நான் கையில் வச்சு அமுக்கி பிடிச்சிருக்கேன். பிளாக்கோட எண்டு பாருங்கள், நான் வந்துட்டு அமுக்கி பிடிக்கிறேன். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளோ ஆகிறது தெரியும். இப்போ பாருங்கள், நான் ரெட் கலரை விட்டுட்டேன். இப்போ வந்து டெஸ்ட்டு க்ளோ ஆகலை. ஸோ இதோட கண்டினியூட்டி நல்லாயிருக்கு. காயில் வந்துட்டு ஒரு வேளை போயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பாடியை கூட இதில் செக் பண்ணலாம். பாடினா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இதே போல் லீடு வச்சுட்டு இப்போ இதே போல் பாடியில் நீங்கள் வச்சு செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பாடி ஆகுதா இல்லையான்றதை நீங்கள் சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டு வந்துட்டு பாடி எதுவும் ஆகலை. ஸோ அதனால தான் கண்டினியூட்டி வராமல் இருக்குது. அதே போல் ப்ளூ கலர் லீடு கூட நம்ம செக் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த காயில் வந்துட்டு நல்லா இருக்குது, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்குது அப்படின்றதுனால கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ இதே போல் ஃபேனு முதற்கொண்டு நம்ம செக் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டேபிள் ஃபேன் வந்துட்டு ஆல்ரெடி அங்கே இருக்குது. இப்போ நீங்கள் வந்துட்டு வைண்டிங் செக் பண்ணணும் அப்படின்னா அதோட கண்டினியூட்டி செக் பண்ணுறதுக்காக வேண்டி காயில தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது கணக்கு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தெரியக்கூடிய ஃபேனில் இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ ஃபேனில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு மூணில் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃபேன் வந்துட்டு ஸ்பீட் நண்பா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்துட்டு ஸ்பீடு மூணில் வச்சுருக்கேன். ஸோ மூணில் இருக்கும்போது இப்போ இதோட கண்டினியூட்டி செக் பண்ணலாம். எப்படி அப்படின்னா அதோட கண்டினியூட்டி வந்துட்டு இந்த எண்டில் போயிட்டு இந்த எண்டில் வரணும். வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டினியூட்டி ஒர்க் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் கண்டினியூட்டி போய்க்கிறேன், ஒர்க் ஆகுது. இதே இப்போ வந்துட்டு நான் சுவிட்ச் அங்கே ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் ஒர்க் ஆகாது. ஸோ அதையும் பாருங்கள், நான் இப்போ ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் கண்டினியூட்டி செக் பண்ணுறேன். இப்போ இப்போ இதோட இப்போ இதோட க்ளோனஸ், அதாவது இப்போ இதோட வெளிச்சம் க்ளோ எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். க்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதாவது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அதோட கண்டினியூட்டி வந்துட்டு இல்லை அப்படின்னாலும் ஒரு சில டைமில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக இருந்தால் தான் உங்களுக்கு வைண்டிங் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு கண்டினியூட்டி லேசாக ஏறிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேசாக எரியறதுனால இப்போ இதோட சுவிட்ச் ஆஃபில் இருக்கலாம், இல்லைன்னா வைண்டிங் போயிருக்கு அப்படின்றது அது மீனிங்கு. ஸோ இப்போ ஃபேனில் ஸ்பீடு ஒன்று ரெண்டு மூணு அப்படின்றத பட்டன் ஒவ்வொன்றும் நம்ம சேஞ்ச் பண்ணும்போது அதோட கலரை பொறுத்து நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்றத, காயில் வந்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்றதை நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த table fan, ceiling fan, motor winding, மோட்டரோட பாடி இண்டக்ஷன் எல்லாத்தையுமே இந்த செக்கில் செக் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இது க்ளோ எப்படி இருக்குன்றது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்றது. இப்போ பாருங்கள், நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்படி எரியக்கூடிய க்ளோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். இந்த க்ளோ வச்சு அதோட இண்டக்ஷனுக்கு எரியுதா இல்லை நல்லா எரியுதா அப்படின்றத நீங்கள் சுலபமாக தெரிஞ்சுக்கலாம்.
இது மட்டும் கிடையாது, இதோட பயன்பாடு இன்னும் பலவிதமாக இருக்குது. ஸோ இப்போ இப்போ நான் சுவிட்ச் பாக்ஸில் வந்துட்டு நார்மலாக ப்ளஸ் மைனஸ் வந்துட்டு உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இப்போ வந்துட்டு சுவிட்ச் வந்துட்டு நார்மலாக பாருங்கள். இப்போ நான் கீழே வந்துட்டு பேஸு பேஸில் வைக்கிறேன். க்ரீன் கலர் லைட் எரியுது. மேலே இருக்கக்கூடிய க்ரீனில் வைக்கிறேன். அது வந்துட்டு எர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு க்ரீன் கலராக எரியும். ஸோ க்ரீன் கலராக எரியுது அப்படின்ற பட்சத்தில் எர்த்து. அதே நீங்கள் வந்துட்டு ஒரு சில பேனல் போர்டு ஸ்டார்டரில் இதே போல் சர்வீஸ் பண்ணும்போது சரியாக எர்த்து கிடைக்காம அதோட பேஸ் கரண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் ஆகும். ரிட்டன் ஆகிற பட்சத்தில் க்ரீனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்கி கொஞ்சம் ஆரஞ்சு கலந்த மாரி எரியும். ஸோ அப்படி எரியுதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு எர்த்து சரியாக கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த க்ரீன் வந்துட்டு சரியாக டார்க்காக இருக்காது. இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு நான் பேஸ்க்கு வந்துட்டு போட்டு நியூட்ரலுக்கு, அதாவது சாரி பேஸ்க்கு போட்டு இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். சுவிட்ச் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்துட்டு நல்லா பியூராக எரியும். ஸோ பியூராக எரியுது அப்படின்ற பட்சத்தில் இதுதான் கரண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நியூட்ரலு. ஸோ இப்போ வந்து நம்ம சுவிட்சு போடும் போது ஆன் பண்ணும் போது நம்ம இப்போ தெரிஞ்சாச்சு. அதே நேரத்தில் பாருங்கள் நண்பா, இப்போ தெரியக்கூடிய ரெண்டு ஒயரில் எந்தவித காயமும் பண்ணாமல் இதில் வந்துட்டு பேசுறது நியூட்ரல் எது அப்படின்றத நீங்கள் சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒயரிங் வேலை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை பேனல் போர்டில் கண்டினியூட்டி எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுக்காக கண்டினியூட்டி tester, கண்டினியூட்டி மீட்டர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இப்போ சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் இந்த ஒயரில் வந்துட்டு க கலரை வைக்கிறேன், அதாவது Tester வைக்கிறேன். உங்களுக்கு க்ளோ எரி எப்படி இருக்குன்றது தெரியும், லேசாக தெரியும். அதே இந்த ஒயரில் வைக்கிறேன் பாருங்கள், எந்த வித க்ளோவும் இருக்காது. இப்போ நான் டெஸ்ட்டு வந்துட்டு அதாவது மொபைலில் வந்துட்டு வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளாஷ் ஆன் பண்ணி இருக்கிறதுனால அந்த க்ளோ வந்துட்டு உங்களுக்கு லேசாக தெரியறதுனால இதோட டார்க்னஸ் வந்துட்டு அந்தளவுக்கு தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒயரில் மேல் பகுதியில் வைக்கும்போது எந்த ஒயரில் வந்துட்டு லைட் எரியுதோ லைட் எரியக்கூடிய ஒயர் தான் வந்துட்டு கரண்ட்டு. அது லைட் எரியாமல் எந்த ஒயர் இருக்குதோ அந்த ஒயர் பார்த்தீங்கன்னா நியூட்ரலு. ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா ஒயரை காயம் பண்ணாமல் ஒயரை சீவாமல் இதே போல் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் இப்போ செக் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒயர் வந்துட்டு இடையில எங்கேயாவது பகுதி டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா அதை நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ ரெண்டு லீடு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டூ கோர் ஒயர், இதுமாரி கோர் ஒயரில் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இதை செக் பண்ணுறது. ஏன்னா அது கண்டினியூட்டி வருது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ஒயராக தான் கொடுத்து செக் பண்ண முடியும். இது வந்துட்டு நியூட்ரலை வந்துட்டு அனலைஸ் பண்ணாது, பேச மட்டும்தான் அனலைஸ் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு ஒயர் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பேஸில் ஒயர் கொடுத்துட்டு இப்படி நீங்கள் நீவிட்டே வரீங்க அப்படின்ற பட்சத்தில் டெஸ்ட்டில் பாருங்கள் லைட் எரியும். ஸோ இந்த க்ளோ எந்த இடத்துல கட் ஆகுது அப்படின்ற பொறுத்து, அதாவது இந்த டெஸ்ட்டில் எரியக்கூடிய லைட்டு ஸோ எந்த இடத்துல கட் ஆகுது அப்படின்றத பொறுத்து அதுக்கு அந்தாண்ட ஒயர் கட்டாக இருக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஸோ இது எல்லாமே நான் லைவாக ஃபீல்டில் உங்களுக்கு நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டும் போது இந்த டெஸ்ட்டோட வேல்யூ என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கக்கூடிய இந்த டெஸ்ட்டை வச்சுட்டு பல விதமான வேலைகளை செய்ய முடியும். இது வந்துட்டு பாருங்கள், நெகட்டிவ் பாசிட்டிவ் கண்டினியூட்டி அப்படின்ற Tester தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்துட்டு என்பிசின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் பாசிட்டிவ் கண்டினியூட்டி அப்படின்றத சுருக்கமாக என்பிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட Tester காஸ்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுபா வருது. ஸோ இந்த லைட்டு நான் எதுக்காக இந்த டெஸ்ட்டை நான் வாங்கியிருந்தேன் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த டெஸ்ட் வந்துட்டு சமீபத்தில் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ மிஸ் ஆன நேரத்தில் இந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வேறு டெஸ்ட்டை யூஸ் பண்ணுறதுன்னா அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஸோ ஏன்னா இது வந்துட்டு பிரைட்னஸ் அந்தளவுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டெஸ்ட்டை வாங்கியிருந்தேன். இந்த டெஸ்ட்டு வாங்கின நேரமே சரி, அந்த பழைய டெஸ்ட்டு வந்துட்டு எனக்கு திரும்ப கிடச்சிருச்சு. ஸோ பழசு தான் எப்பவுமே எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால ஸோ பழசை யூஸ் பண்ணுவோம், அது மிஸ் ஆகிற பட்சத்தில் புதுசு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு புதுசு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். பாருங்கள் இது பிரைட்னஸ் எப்படி இருக்குன்றது. நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.